ஹலோ நண்பர்களே, ஒரு குவைத்தி தன்னுடைய மகளை இன்னொரு நபரோட தப்பான உறவில் இருக்க சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. அதை செய்ய மறுத்ததற்காக இன்சுலின் ஊசி போட்டு கொல்ல முயன்றிருக்காங்க. இவங்களுக்கு குவைத்தில் என்ன தண்டனை தற்போது வழங்க போகுது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். குவைத்திலிருந்து புழுதி புயல் நகர்ந்து சவுதி அரேபியாவில் தற்பொழுது முகாமிட்டிருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் சவுதி அரேபியாவில் குவைத்தை தாக்கிய புழுதி புயல் வந்து முகாமிட்டிருக்கு. அதாவது ஈரான், ஈராக் போன்ற நாடுகள், அதைத் தொடர்ந்து குவைத்து, ஒமான், பஹ்ரைன் போன்ற நாடுகளை கடந்து துபாயை நேற்று தாக்கிட்டு இன்றைக்கி காலையில் சவுதி அரேபியாவில் போயிட்டு இந்த புழுதி புயல் அப்படிங்கிறது தாக்குவதற்கு தயாராக இருக்குது. இந்த புழுதி புயல் அதற்கு பிறகு ஏமன் நாட்டை தாக்கிட்டு கடலோடு போயிட்டு சங்கமிச்சிரும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு நாடுகளில் அழிவுகள் அப்படிங்கிறது தற்பொழுது நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. சைனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூறாவளி காற்று, 50 கிலோக்கு கீழே இருக்கக்கூடிய எடை இருக்கக்கூடிய நபர்கள் வெளியவே வந்துடாதீங்க, தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் ரீசன்ட் டேஸில் ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக குவைத்தில் ஒரு நண்பர் ஒரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, குவைத்தில் நாம் ஹோட்டல்களில் நான்வெஜ் சாப்பிட்றோம், இங்கே நாம் ஹலால் ஹராம் இதெல்லாம் பார்க்கணுமா, இல்லை எங்கேனாலும் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த கேள்விக்கான முக்கியமான ஒரு பதில் என்னென்னா, நாம் ஒரு இஸ்லாமிய நாட்டில் இருக்கிறோம், இங்கே இஸ்லாமிய ரூல் அமலில் இருக்குது. அப்படிங்கும் பொழுது அங்கே இந்த ஹலால் ஹராம் அப்படிங்கிற பிரச்சனை, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றதற்கு வராது. ஏன்னா அந்த நாட்டில் அதற்கான ரூல்ஸ் வந்து கடுமையாக போடப்பட்டிருக்கிறதால இங்கே எல்லா ஹோட்டல்கள்லையும் நான் முஸ்லீமே ஒரு ஹோட்டல் நான்வெஜ் ஹோட்டல் வச்சுருந்தாலும் நாம் அங்கே போயிட்டு கறி போன்ற அந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாருமே தாராளமாக, அதாவது முஸ்லீம் நான் முஸ்லீம் எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பெண்மணி தன்னுடைய சொந்த மகளையே இன்சுலின் ஊசி போட்டு கொல்ல முயன்றிருக்காங்க. இதற்காக அவர்கள் சொன்ன காரணம் என்னென்னா, நான் என்னுடைய கள்ளக்காதனுக்கு என்னுடைய மகளை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், அதாவது அவங்களோட படுக்கையை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இதற்கு மகள் வந்து ஒத்துக்கிடலை, அதனால் நான் இன்சுலின் ஊசி போட்டு கொல்ல முயன்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணிக்கு 47 வருடம் சிறை தண்டனை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான பாதுகாப்பில் யாராவது விளையாண்டாங்க அப்படின்னா அவங்க தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் குவைத்திகளாக இருந்தாலும் அரபு நாட்டவராக இருந்தாலும் கடுமையான முறையில் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். குவைத்தில் ஆர்ஆர் பிரியாணியினுடைய ஒரு கிளை வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. எல்லாருமே அதற்கு போய் கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. நிறையா வெரைட்டிஸ் வந்து அங்கே வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அங்கே போயிருந்தீங்க, அங்கே போயிட்டு அந்த டேஸ்ட்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சாப்பிட்ற அந்த ஆர்ஆர் பிரியாணியில் இருக்கக்கூடிய சுவை குவைத்லேயும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.